ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 3 பார்ட் 3 பார்ட் 1ல் வந்து ஏறு தழுவுதல் உரைநடையையும், இரண்டாம் பார்ட்டில் மணிமேகலை செய்யுளும், மூன்றாம் பார்ட்டில் அகழாய்வுகள் துணைப்பாடம் பார்க்க போகிறோம். இது எப்படி வரப்போகுதுன்னா ஒரு பட்டிமன்ற அமைப்பில் அகழாய்வுகளை பற்றி கூறுது. ரொம்ப ஜாலியாக இருக்கும். வாங்க. அகழாய்வு செய்தல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலப்பகுதியில் செதுக்கி செதுக்கி ஆராய்தல் ஆகும். இது வரலாறு மற்றும் வாழ்ந்த காலத்தை உணர்த்துகின்றன. ஆய்வு என்பது அறிவின் வெளிப்பாடு, அதற்கு ஓய்வு கிடையாது. அறிவை விரிவு செய் என பாவேந்தர் கூறியுள்ளார். நம் முன்னோர்களின் பண்பாட்டை எண்ணி பார்க்காமல் நாம் எதிர்காலத்தை வெற்றி கொள்ள முடியாது. 150 ஆண்டுகளுக்கு முன்னால் 1863ஆம் ஆண்டு ராபர்ட் புரூஸ்புட் என்னும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டுப்பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தார். இது எலும்பையும் இருக்கு, எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தார். இந்த கற்கருவி தான் இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். இந்த கல்லாயுதம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே ரோமானியர்களின் பழங்காசுகள் கோவையில் கண்டெடுக்கப்பட்டன. முத முதல்ல கல்லாயுதம் வந்து எடுத்தாங்க. ஆனால் கல்லாயுதம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பழங்காசுகள் கோவையில் எடுத்திருக்காங்க, ரோமானிய காசுகள். அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைத்தன. அதனால் ரோமானியர்களுக்கும் நமக்கும் இருந்த வணிக தொடர்பு உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்கு பின் 1914ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தமிழர்களின் உணவு, உடை, வாழ்விடம் முதலியவை இயற்கையை சிதைக்காத இயல்புகளை கொண்டவை என்பதற்கு அகழாய்வே சாட்சி. அகழாய்வில் கிடைத்த ஆவணங்களோ அடுத்த தலைமுறைக்கு நம் பண்பாட்டின் மேன்மையை பறைசாற்றும். பழமையின் பட்டையை உரித்து கொண்டுதான் புதுமையை பிறக்கும் பவணந்தி முனிவர். பழையன கழித்தல் புதுமையான புகுத்தல்னு சொன்னவர் பவணந்தி முனிவர். அறிவியல் இரண்டு வகை: வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். வணிக அறிவியல்னா பொருட்களை அடுத்தடுத்து டெவலப் பண்ணுறது, ஒரு பொருளை பெருக்கிறது வந்து வணிக அறிவியல். இதுவே மக்கள் அறிவியல்னா மகத்தான சிந்தனைகள், இயற்கையோடு இணைந்து வாழ்வது மக்கள் அறிவியல். பட்டிமன்றம் இப்போதான் பட்டிமன்றம், முன்னாடி அது எப்படின்னா பட்டி மண்டபம், பட்டி மண்டபம் தான் பட்டிமன்றம்னு ஆனது. பட்டி மண்டபத்தை பற்றி நிறைய இலக்கியங்கள் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி பார்ப்போம். பட்டி மண்டபங்கிறது இலக்கிய வழக்கு, பட்டிமன்றங்கிறது பேச்சு வழக்கு. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்து பட்டி மண்டபம் என்கிறது சிலப்பதிகாரம் 5வது காதை அடி 102. பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து எருமின் என்று மணிமேகலை காதை 1 அடி 16 சொல்கிறாங்க. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏற்றுனோடு இரண்டும் அரியணையே என்று திருவாசகத்தில் சொல்லியிருக்காங்க, சதகம் 41. பண்ண அரும் கலைத்தேரி பட்டி மண்டபம் என்று கம்பராமாயணம் பாலகாண்டகம் நகரப்படலம் 153 பட்டிமன்றத்தை பற்றி கூறுகிறார்கள்.
கீழடி மதுரை நகருக்கு அருகே உள்ளது. கீழடி 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. 3 வெவ்வேறு காலங்களை தமிழர்களின் சிறப்புகளை கூறுகிறது. பெரும்பாலும் இறப்பு தொடர்பான தடயங்கள் உள்ளன. அங்கே என்னென்ன கிடைச்சிருக்குன்னா சுடுமண் பொருட்கள், உலோகப் பொருட்கள், முத்துக்கள், கிளிஞ்சல் பொருட்கள், மான் கொம்பு, சோழிகள், கிண்ணங்கள், துடையிடப்பட்ட பாத்திரம், ரத்தினக்கல். ரத்தினக்கல்லும் வந்து பருப்பு, கருப்பு, சிவப்புன்னு கிடச்சிருக்கு. 3 கலரில் கிடச்சிருக்கு ரத்தினக்கல், பழுப்பு, கருப்பு, சிவப்பு. அதுக்கப்புறம் கருப்பு பானைகள், சதுரங்க காய்கள், கலன்கள், செம்பு, சங்கு வளையல்கள், எலும்பினால் ஆன கூர்முனைகள், தமிழ் பிராமி எழுதிய பானைகள், ஓடுகள், கற்கருவிகள், சுடுமண் கூரை ஓடுகள், இதெல்லாம் கிடச்சிருக்கு. ஆனால் கீழடியில் கண்டறியப்பட்ட முழுமையான வாழ்விடை பகுதியும் செங்கல் கட்டுமானமும் தமிழரின் உயரிய நாகரிகத்தை விளக்குகிறது. இந்த பாயிண்ட் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க கீழடியில் பெரும்பாலும் இறப்பு தொடர்பான தடயங்கள் தான் கிடச்சிருக்குன்னா, ஆனால் அங்கே இருக்கிற வாழ்விட பகுதியையும் சுடு செங்கலால் ஆன கட்டுமானத்தையும் பார்க்கும்போது மக்களோட நாகரிகத்தை தெரிஞ்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம 9ஆம் வகுப்பு இயல் 3 பார்ட் 3ல் உள்ள பட்டிமன்றம். அடுத்து 9ஆம் வகுப்பு இயல் 4 பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.